அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம், தங்கத்தை பார்த்ததும் ஏன் இப்படி வாயை பொளக்கிற? ஏப்பா, நான் முன்ன பின்ன கூட இவ்வளோ தங்கத்தை பார்த்தது இல்லைப்பா. இன்றைக்கி தான் முத முறையாக பார்க்குறேன். இது அந்த மண்டையனோட வேலை தான். என்னது, மண்டையனோட வேலையா? ஆமாம், யார்கிட்டயோ பெட்டியை கொடுக்கறதுக்கு பதிலாக உங்ககிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்கான். ஏப்பா, நான் மாறு வேஷம் போட்டிருக்கதையும் கண்டுபிடிச்சிட்டான்பா. ஒரு வேளை அவன் பெட்டியை கொடுக்க வேண்டிய பார்ட்டி இந்த வேஷத்தில் வர்றேன்னு சொல்லியிருப்பான். அந்த வேஷத்தில் நீ இருக்கவும் நேராக உங்ககிட்ட கொண்டு வந்து பெட்டியை கொடுத்துட்டான். ஆஹா, ஆளு மாட்ட மாட்டேங்கிறான், ஆனால் அவன் செல்ஃபோன் மாட்டுது. இப்போ தங்கம் மாட்டி இருக்கு. ஏப்பா, வந்தவனை பார்த்தா மண்டைய மாதிரி தெரியலையே. நாம் எப்படி மாறு வேஷத்தில் இருக்கிறோமோ அதே மாதிரி மண்டையனும் மாறு வேஷத்தில் வந்திருப்பான். ஆஹா, நிஜமான வேஷந்தாயா பலிக்குது. நம்மளை மாதிரி ஒப்புக்கு வேஷம் போட்டால் ஜெயிக்கவே முடியலையே ஐயா.
A few moments later.
ஆஹா, பாஸ்வேர்டை சொன்னதும் பொட்டியை கொடுத்துட்டு வந்துட்டோமே ஐயா. பணம் எப்போ போடுவீங்கன்னு கேட்க மறந்துட்டோமே. சரி, எங்கே போயிருக்க போகிறாரு? இங்கே தானே இருப்பார். இப்போ போய் கேட்டுட்டா போச்சு. ஏப்பா, இப்போ என்ன பண்ணுறது? அதைத்தானே நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீ யோசிப்பா. எனக்கு இந்த தாடி ஒட்டினது நம்ம நம்ம அரிக்குது. தாடியை பிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே சொரிஞ்சுக்கிறேன். ஆஹா, தாடியை பிச்சுட்டு சொரியையில் என்ன சுகமாக இருக்குது. ஆ, என்னது ஒட்டு தாடி? ஆஹா, இவன் காத்துவாயனாச்சே. கடைசியாக தங்கத்தை கொண்டு வந்து காத்துவாயன் கையிலேயே கொடுத்துட்டமே.
எப்படி அதே மாதிரி வேஷத்தில் வந்திருப்பான்? ஒருவேளை ஒட்டு கேட்டிருப்பானோ? இப்போ இவங்கிட்ட இருந்து இந்த தங்கத்தை எப்படி ஆட்டையை போடுறது? ஆ? கூட்டாளிக்கு விஷயம் தெரிஞ்சா காரி துப்புவான் ஐயா. அப்பவே சொன்னான், நீ போகாத நான் போயிட்டு வரேன்னு. நான் தான் கேட்காம வந்தேன்.
ஏப்பா, யோசிச்சியா இல்லையா? நேரம் போய்க்கிட்டே இருக்கு. நீ யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒருவேளை மண்டையனே இங்கே வந்தாலும் வந்துருவான் போல இருக்குது ஐயா.
யோசிச்சு முடிச்சிட்டேன். ஒன்று, இந்த தங்கத்தை நாம் பங்கு போட்டுக்கணும். இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைச்சிடணும்.
ஏப்பா, ரெண்டாவது சொன்னியே அந்த option okay.
One hour later.
அடடே, அண்ணன் வந்துட்டார். வாங்கண்ணே, தங்கத்தை கரெக்டாக ஒப்படைச்சிட்டிங்களா?
இல்லடா.
என்னண்ணே ஆச்சு?
தங்கம் யார் கைக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இவ்வளோ நாள் பத்திரப்படுத்தி வச்சோமோ அவன் கையிலேயே கொண்டு போய் நானே கொடுத்துட்டேன்டா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.